நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் 4 நாட்கள் தொடர் விடுமுறை என்ற தகவல் வெளியாகிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் நாளை சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அரசு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வருவதால் பலரும் தங்கள் சொந்த ஊர் செல்ல திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகள் பலவற்றுக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதியான நாளை முதல் தொடர்ச்சியாக 4 நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம், ஆகஸ்ட் 16 வரலட்சுமி விரதம், ஆகஸ்ட் 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் வார விடுமுறை வருவதால் பல்வேறு தனியார் பள்ளிகள் நாளை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர் விடுமுறை அறிவித்துள்ளன. இந்த அறிவிப்பு பள்ளி மாணவர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதியான நாளை பொது விடுமுறை இருக்கு. அதுக்கு அடுத்து வெள்ளிக்கிழமை சில தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ மொத்தமாக 4 நாட்கள் தொடர் விடுமுறை வரனால மாணவர்கள் பெரும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for watching.